ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிரான்மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்கள் அப்பாவுடைய ஞாபகம் வந்துச்சு. ஸோ போகலாமே அப்படின்னு சொல்லி பிரான்மலைக்கு எங்கள் அப்பாவுக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரான்மலைக்கு முன்னாடி பொன்னமராவதி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து எங்கள் அப்பா வந்து பிறந்த ஊர். அதுதான் எங்கள் அத்தா அங்கே தான் பிறந்தாங்க, வளர்ந்தாங்க, எல்லாமே அந்த ஊர் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா. இதுதான் போகிற வழி. ரொம்ப வந்து வெறும் ஆலமரமாக தான் இருக்கும். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஊர். நாங்களாம் சின்ன குழந்தையா இருக்கும்போதே, அதாவது எங்கள் எங்கள் அத்தா வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசுலேயே வந்து இந்த ஊரை விட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடு வந்து ஆதி காலத்து வீடு. இதெல்லாம் வந்து அதாவது ஜன்னல் மட்டுமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபது ஜன்னல் வந்து வச்சு கட்டியிருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், அந்த காலத்தில் கட்டின வீடு. இதில் வந்து சில வீட்களில் வந்து ஆட்கள் வந்து வசிக்கிறாங்க, சில வீட்டில் வந்து இல்லை, எல்லாம் பூட்டிட்டு எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. பட் ஆனால் வந்து சில வீட்டில் வந்து இன்னமுமே வந்து ஆட்கள் இருக்காங்க. நான் அதை வந்து உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து வீடியோ எடுத்து போடுறேன், ஓகேவா? அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதி காலத்து அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டையில் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய வீடும் வந்து இங்கே தான் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் ஊர் வந்துருச்சு பார்த்தீங்களா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, செம்ம, அதாவது சென்னை மாதிரி இருக்குது. எப்பொழுதுமே இப்படி தான் இருக்கும். இதை நான் என்ன காமிக்கிறேன் அப்படின்னா, இதில் தான் வந்து என்னுடைய பையன் வந்துட்டு இருக்காங்க. அதாவது என்என்எல் பஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் வந்து தம்பி வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து வண்டியில் போனோம். அதுதான், அதனால தான் நான் உங்களுக்கு காமிச்சேன், ஓகேவா? எப்படி இருக்குது பாருங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாபகம் வந்துச்சு. போய் பார்த்தாக்க எங்கள் அப்பா வந்து வாழ்ந்த ஊர் இதுதான். எப்படி இருக்குது பாருங்க. பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். என்னுடைய அத்தை வந்து இங்கே தான் பிறந்தாங்க வளர்ந்தாங்க. இந்த ஏரியாவெலாம் அவங்களுக்கு வந்து சூப்பராக தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாங்கள் வந்ததில்லை. இது கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் நான் வந்து பள்ளிவாசலுக்கு வந்து. ஓகே, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அப்புறம் பிரான்மலைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அந்த ஊர் வந்து பஸ் ஸ்டாப். இங்கே தான் வந்து பையனுக்கு வந்து டீ இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வண்டி நின்றுச்சு. அதுக்கப்புறம் அதை வாங்கி கொடுத்துட்டு நம்ம கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், மழை வந்துருச்சா. நான் வந்து வீடியோ வந்து ஓட விட்டுருப்பேன், ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இதான் மழை. மழை வந்துட்டாலே வந்து நமக்கு ஊர் வந்துருச்சு அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். நான் மழையை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாருமே உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் இங்கேருந்து கூட நீங்கள் நியத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு அதாவது எல்லா நீங்கள் போய் எல்லா இடத்துல வந்து துவா கேளுங்க அப்படின்னு சொல்லி நியத்து வச்சுக்கோங்க. நம்ம பள்ளிவாசலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான். இது வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்காக வேண்டி கந்திரி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதை சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். ஓகே, பை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இங்க பாரு, மேல பாரு.
மேல பாரு, விதவிதமா இருக்கு. நீ பைய பாத்துக்கிட்டு
இது வாங்கி வச்சிருக்கியல்ல, அதை சாப்பிட வந்திருக்கு.
சுத்தி வரைக்கும் பையன் எடுக்கல. இதுல எப்பயும் உருவி இருந்தது.
இன்னுமா குரங்கா?